Hi friends, இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ பிராட்வே பஸ் ஸ்டாண்டில் பக்கத்தில் இருக்க ராசப்பா செட்டி ஸ்ட்ரீட்டு. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா பொருளும் ஹோல்சேலில் கிடைக்கும். குறிப்பாக வந்து ஹார்ட்வேர் சம்மந்தப்பட்ட பொருள் எல்லாமே இங்கே கிடைக்கும். அதே போல் இந்த ஊதுவத்தி, மூலிகை பொருள், இந்த மாதிரி சம்மந்தப்பட்டது எல்லாமே இந்த ராசப்பா செட்டி ஸ்ட்ரீட் ஃபுல்லுமே அவைலபிளாக இருக்கும். எல்லாமே ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லேயே கிடைக்கும். நம்ம வீட்டுக்கிட்ட வாங்குகிற ப்ரைஸை விட இங்கே பாதி விலை தான் இருக்கும். இந்த ஸ்ட்ரீட்டில் அப்படியே போனீங்கன்னா கந்தக்கோட்டம் கோவில் வரும். அது இந்த ஸ்ட்ரீட்டில் வந்து ஒரு ஃபேமஸான டெம்பிள். இது கரெக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோட்டை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாக்கபிள், பூக்கடை ஈவினிங் பஜார் அந்த ஜங்ஷனில் தான் இருக்குது இந்த ராசப்பா செட்டி ஸ்ட்ரீட்டு. இங்கே பிராட்வேல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டும் ஒவ்வொரு பொருட்களுக்கு ஃபேமஸ். இந்த ஸ்ட்ரீட்டு மொத்தமே வந்து ஹார்ட்வேர் சம்மந்தப்பட்ட பொருள் வந்து சீப்பாக கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ரோடு வந்து ராசப்பா செட்டி ஸ்ட்ரீட்லேருந்து கோட்டை போகிற ரயில்வே ஸ்டேஷன் போகிற வழி தான். இங்கே வந்து பால்கோவாலாம் வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் கிடைக்கும். எல்லாமே வந்து ரொம்ப கம்மி ப்ரைஸ்லேயே இங்கே அவைலபிள். இங்கே இந்த ரோடு மொத்தமாக பார்த்தீங்கன்னா நிறைய இந்த பால்கோவா கடைங்க, ஸ்வீட் ஸ்டால் எல்லாமே இருக்கும். எல்லாமே வந்து ஒரு கால் கிலோவே வந்து எண்பது ரூபாய்க்குள்ளே தான் வருது. அவ்வளோ வந்து நல்ல ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸ்லேயே குவாலிட்டியாகவே இங்கே கொடுக்குறாங்க. இந்த சேனலில் இந்த மாதிரி நிறைய விலாக்ஸ் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திரும்ப வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.